தமிழர் மருத்துவம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்க்குடி என்ற பெருமையுடையோர் தமிழர். அதுபோல் தமிழர் மருத்துவமும் காலத்தால் மிகவும் பழமை வாய்ந்தது என்பதில் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் வாழ்க்கையில் அனுபவம் மூலம் கற்று அறிந்து பேணி வளர்க்கப்பட்ட மருத்துவம் தமிழர் மருத்துவம். இது மிகவும் சிறந்த மருத்துவமாகவும் பாதுகாப்பானதாகவும் திகழ்கிறது. பழந்தமிழர்கள் மிகவும் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்ந்தனர் என்பதற்கு சான்றே அவர்களிடம் இருந்த இயற்கை சார்ந்த உணவு முறை. சங்க இலக்கியங்களிலும் கூட மருந்தின் பெயரில் நூல்கள் காணப்படுகின்றன. அவை திரிகடுகம், ஏலாதி மற்றும் சிறு பஞ்சமூலம் ஆகியன. இதில் கூறப்பட்டுள்ள பொருள்கள் மிகவும் சிறந்த மருந்து பொருட்களாக தமிழர் மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் நவீன மருத்துவத்திற்கு நாம் தரும் முக்கியத்துவம் தமிழரின் மருத்துவத்திற்கு தருவதில்லை. தற்காலத்தில் தமிழர் மருத்துவத்திற்கு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இக்காலத்தில் புதிய புதிய நோய்கள் எப்படி நம்மை தாக்கும் என அறிய முடியாத நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருப்பதால் நமது உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆதலால் நாகரீகம் என்ற போர்வையில் நம்மால் புறக்கணிக்கப்பட்ட, மறக்கப்பட்ட தமிழர் மருத்துவம் இன்று தலை நிமிரத் தொடங்கிவிட்டது. நோய் வரும் வரை நாம் காத்திருக்காமல் முன்னதாகவே நம்மை தயார்படுத்திக் கொள்ள இம்மருத்துவம் உதவுகிறது. உடலுக்கு மட்டுமன்றி உள்ளத்திற்கும் நன்மையைத் தருகிறது. மாணவர்கள் தமிழர் மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு பெற்று வாழும் சந்ததியினருக்கும் வளர்ந்து வரும் சந்ததியினருக்கும் ஆரோக்கியமான வாழ்வை வாழ வழிவகை செய்ய வேண்டும்.